அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N.S. Nithya. நாம் இன்றைக்கி எந்த தலைப்பில் பேச போகிறோன்னா இறை வழிபாடு. சின்ன குழந்தைங்களுக்கு இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அம்மா அப்பா கும்பிட்றத பார்த்து அவங்களே தானே கற்றுப்பாங்க சாமி கும்பிட்றதுக்கு. இறை வழிபாடு ஏன் முக்கியம் அப்படின்னா, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே உருவாகிறதுக்கு இறை வழிபாடு அவசியம். இப்போ பார்த்திங்கன்னா, ஸ்கூல் கிளம்புற பிள்ளைங்க காலையில் எழுந்திரிச்சி அவங்க காலை கடன்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமிகிட்ட போய் கும்பிட்டுட்டு விபூதி மேலே பார்த்து அப்படியே துண்ணூறு பூசணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பூசிக்கணும். அப்புறம் ஒரு ஸ்லோகம், விநாயகர் ஸ்லோகம், குரு ஸ்லோகம், சரஸ்வதி ஸ்லோகம், அந்த மாதிரி ஸ்லோகம்லாம் படிச்சுட்டு அவங்க ஸ்கூல் போனாங்கன்னா ரொம்ப நல்லது. அது மாதிரி சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு 6 மணிக்கு விளக்கேற்றினோன்னே சாமியை வணங்கிட்டு அவங்க ஹோம்ஒர்க்லாம் செஞ்சாங்கன்னா நல்லபடியாக அவங்களால படிக்க முடியும், கவனம் செலுத்த முடியும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு இடத்துல டியூஷன் படித்தோம். அப்போ டெய்லி டியூஷன் நல்ல முறையில் படித்தோம். வெள்ளிக்கிழமை மட்டும் நாங்கள் பேக் எடுத்துகிட்டு போவோம் டியூஷனுக்கு. ஆனால் பேக்கை பிரிக்கவே மாட்டோம், அப்படியே வச்சுருவோம். ஏன்னு கேட்குறீங்களா? அங்கே உள்ள ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அச்சலிங்க சுவாமி திருக்கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போகும்போது ஒவ்வொரு சாமியாக நாங்கள் கும்பிடுவோம். அந்த சார் வந்து என்ன பண்ணுவாங்க, பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் திருப்பி அதை வாங்கி பாடிக்கிட்டே இருப்போம். விநாயகர் பாட்டு, அப்புறமே நந்தி பகவான் வழிபாடு, சிவன் பார்வதி அப்படின்னு எல்லா பாட்டும் பாடுவோம். முருகர் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி, நாக மரத்தில் போய் அந்த நாகப்பாம்புலாம் இருக்கும்ல சிலை, அங்கே போய் கும்பிடுவோம். மகாலட்சுமியை வணங்குவோம். அப்புறமே வந்து ஒரு சுற்று இருக்கும், அந்த சுற்று சுற்றிட்டு அப்படியே போனோம்னா அபிராமி அவங்களோட சந்நிதிக்கு போய் அங்கே நிறைய பாடல்கள் பாடுவோம். அதுக்கப்புறம் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு குபேர சுவாமியை வழிபடுவோம், அஞ்சுவட்டத்தம்மனை வழிபடுவோம், சண்டிகேஸ்வரரை வழிபட்டுட்டு அப்புறம் அந்த கோயிலில் அமர்ந்து கொஞ்ச நேரம் எல்லா சாமியும் நினச்சி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டியூஷனுக்கு போய் அந்த பேக் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரெகுலராக இது நடக்கும் வெள்ளிக்கிழமை. ஆனால் எங்களுக்கு சாமி பக்தி அதிகமாக வரத்துக்கு காரணம் அந்த ஆசிரியர் தான். நல்ல முறையில் எங்களுக்கு சாமி பக்தியை அளித்தாங்க. அங்கே வந்து கோடை காலத்தில் நிறைய விழாக்கள், சித்திரை மாதம் நிறைய விழாக்கள்லாம் நடக்கும். அப்போ மேடை நாடகங்கள்லாம் அந்த திருக்கோயிலில் போடுவாங்க. எங்களெல்லாம் நடிக்க வைப்பாங்க அந்த கோயிலில். முருகராக ஒரு தடவை நடித்தோம். அதுக்கப்புறம் கார்த்திகை பெண்கள் வேடமிட்டு ஒரு தடவை நடித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போயும் அந்த புகைப்படத்தை எடுத்து பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இறைவனை வழிபடுறது ரொம்ப முக்கியம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சாமியும் தான் நம்ம கும்பிட்றோம். நம்ம இந்து மத கடவுள் மட்டும் கிடையாது. வீட்டுக்கு அருகில் ஒரு தேவாலயம் இருந்துச்சு. அப்போ எப்போதும் ஞாயிற்றுக்கிழம அவங்க அவங்க அது சாமி கும்பிடும்போது நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்பேன். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் பண்டிகை அன்றைக்கி என்னோடய தோழிகளோட அந்த கோயிலுக்கு போய் அதெல்லாம் வணங்கிட்டு பார்த்துட்டு அந்த கதையெல்லாம் கேட்டு வருவோம் நாங்கள். நாகூர் தர்காவும் பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கேயும் நாங்கள் வந்து போய் கும்பிடுவோம். அந்த நோன்பு கஞ்சிலாம் குடிப்போம், தருவாங்க. அப்புறம் அதோடு இல்லை, ஜீவ சமாதி அடைஞ்ச அந்த வள்ளலார், கோரங்க சித்தர், வெளிப்பாளையத்தில் உள்ள கோரங்க சித்தர், குரு தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மடம், அங்கேயும் போய் நாங்கள் வழிபாடு செய்வோம். அதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் டெய்லி வழிபடுறோமோ அதேமாதிரி குலதெய்வத்தையும் வருடத்திற்கு ஒரு முறை இல்லை முக்கியமான நிகழ்வுகளில் போய் கும்பிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கப்புறம் வீட்டில் இறந்தவர்கள், முன்னோர்கள், அவங்கள வணங்கிக்கணும். அவங்களும் நமக்கு நல்ல வழி காட்டுவாங்க, நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. அதனால் அவங்களையும் நம்ம வணங்கணும். எல்லா தெய்வத்தையும் வணங்குறோம். அம்மா அப்பாவையும் நம்ம தெய்வமாக நினச்சி அவங்களுக்கு மனசு நோகாமல் நடந்துக்கணும். இப்போ வந்து தெய்வத்தை வழிபட்டால் போதுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தெய்வத்தை வழிபடுறது எதுக்காகனா, நாம் மனசில் எந்த தீய எண்ணமும் வராது, எப்போதுமே மனசு அமைதியாக இருக்கும். அதுக்காக தான் மனசு ஒருநிலைப்படும். அதுக்காக தான் இறைவனை வழிபடணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த பழக்க வழக்கங்கள்லாம் நமக்கு வரணும்னா நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க செய்வாங்க, வழிபாடு செய்வாங்க. அதை பார்த்து தான் குழந்தைங்களுக்கும் வரும். மேலும் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற சாமிக்கு அன்றாடம் நம்மளால் எப்பப்போ டைம் கிடைக்குதோ அந்த பூக்கெல்லாம், வீட்டில் இருக்கிற பூக்கெல்லாம் பறித்து எந்தெந்த கடவுளுக்கு எந்தெந்த மலர் உரியதோ அதை மாலையாக தொடுத்து போட்டு ஒரு வழிபாடு செஞ்சோம்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் படித்தப்பெல்லாம் இதெல்லாம் நாங்கள் பின்பற்றி வந்தோம். வீட்டில் ஒரு சாமி சிலையே இருக்கும், விநாயகர் சிலை. அதுக்கு வந்து எப்பப்போ நல்ல நாட்கள், விடுமுறை நாட்கள் அப்போல்லாம் அபிஷேகம்லாம் பண்ணுவேன். அப்போ வந்து உங்கள் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்க செல்ஃபோன், டிவின்னு இல்லாமல் இந்த இறை வழிபாட்டில் மனசை செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் சிறக்கும். நன்றி, வணக்கம்.